நாட்டுக்கு புதுமையா ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
அடுத்த மாசம் மெரினா பீச்ச தஞ்சாவூருக்கு மாத்திரம்.
என்ன சார் இது?
ஆமா,
எப்படி சார் மெரினா பீச்?
அதான் ஜனங்க எப்படி எப்படின்னு கோயம்புக்குனே இருப்பாங்க. நாங்க ராவோட ராவா கப்பு கப்புன்னு மாத்திடுவோம். இதனால சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆளுக்கு ஒரு பக்கெட் வாங்கி கொடுப்போம். அப்படியே மொண்டு மொண்டு ஊத்திடுவாங்க. அது முடிஞ்சோடனே இலவச பக்கெட் வழங்கும் திட்டம் அது வேற.
என்னங்க இதெல்லாம் நடக்குமா?
பீச் நடக்காது, உருண்டு உருண்டு வரும். என்ன நம்ப மாட்டேன்றீங்க? நாங்க கான்ட்ராக்ட் விட்டு கமிஷன்ல வாங்கிட்டோம். தொண்ணூறு பர்சன்ட் கமிஷன், பத்து பர்சன்ட்ல வேலை நடந்தா நடக்குது, நடக்கட்டா போகுது. எங்களுக்கு என்ன? கோப்புகள்லாம் பாக்குறியா? என்னாச்சு கோப்புகள்? ஓ, கோப்புகள்லாம் சிபிஐ பேருக்குதான். ஜட்ஜு கிட்ட சொல்லி அப்புறம் வாங்கிட்டு வந்துருவான்.
அது இல்லைங்க, இது வந்து இந்த இடம்.
என்ன மெரினா பீச் எடுத்துட்டா அந்த இடம் காலி ஆயிடுமேன்னு பாக்குறியா? நாயா அவ்வளவு கூட நாங்க யோசிக்க மாட்டோமா? மெரினா பீச் காலி ஆயிடுச்சுன்னா என்ன? அங்கதான் திருச்சி மலைக்கோட்டை கொண்டு வந்து வைக்க போறோமே, அந்த இடம் காலி ஆயிடுமேன்னு பாக்குறியா? அங்கதான் தஞ்சை பெரிய கோவிலை கொண்டு வந்து வைக்க போறோமே, அந்த இடம் காலி ஆயிடுமேன்னு பாக்குறியா? அங்கதான் தாஜ்மஹாலை கொண்டு வந்து வைக்க போறோமே, அந்த இடம் காலி ஆயிடுமேன்னு பாக்குறியா? அது வடநாட்டவர் பிரச்சனை, எங்களுக்கு தேவையில்லை.
நீங்க பேசுற பொதுக்கூட்டங்கள்ல ஜனங்களை பார்த்து இந்த பட்டாபி அரசுல விட்டு போயிடணுமா அப்படின்னு கேக்குறீங்க. ஜனங்களும் வானா வானாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. எப்படி சார் இப்படி ஜனங்களை மயக்கி வச்சிருக்கீங்க?
ஐயா, என்னயா விவரம் புரியாத ஆளா இருக்கிற ஜனங்க ஜனங்கன்றிய. யார் யா ஜனங்க? எல்லாரும் நாம லாரியில கொண்டாந்து இறக்குற ஆளுங்க. அதையும் மீறி வீட்டுல புய்க்கமா இருக்குதுன்னு கொஞ்சம் பேர் வந்து உட்காருவாங்க. அவங்கதான் பாவம் அப்பாவி ஜனங்க. அது எப்படின்னு கேளு, பயங்கர ட்ரிக்கு. என்ன பண்ண, ஒசரமான மேடை போட்டுக்கணும். நான் மேடை போட்டுன்னு மேடை மேலே ஏறி நின்னுக்கணும். நின்னுங்கன்னா மக்கள்லாம் கீழே வைப்பாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் நடு நடுல இருக்கும். உடனே நான் சொல்லுவேன், பொதுமக்களே, இந்த பட்டாபி அரசியலை விட்டு போயிடணுமா நீங்க சொல்லுங்க, மக்கள் தீர்ப்பே மகேச தீர்ப்பு சொல்லுங்க அப்படிம்ப. உடனே டக்கு டக்கு நம்ம கட்சி ஆளுங்கெல்லாம் ஏந்தி நிப்பாங்க. பின்னாடி இருக்கிற ஜனங்களுக்கு என்ன மறைக்குமா? அவங்க தலையை அப்படியும் இப்படி ஆட்டுவாங்க. பாரு அவங்களே வானாட்டாங்கன்னு சொல்லி நான் மறுபடியும் வந்து சேர்ல குந்திப்பேன்.
சார், இலங்கை பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இலங்கையில் நடக்கிற அராஜகத்தை பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம்.
சார், என்ன செய்ய போறீங்க?
தமிழகம் தூங்கும் புலி எடையினா உதவிடும். தமிழகம் திரண்டா சிங்களத்துல ரத்த ஆறு ஓடும்.
என்ன சார் இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்படித்தான் மாத்தி மாத்தி அறிக்கை விட்டுக்கினே இருக்கணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? ஆனா ஒண்ணு, அறிக்கை விட்டுக்கினே இருக்கணும். ஆனா நான் சொல்ற மாதிரி Tamil Nadu ல செஞ்சாங்க இலங்கை அரசாங்கம் அப்படியே பயந்துரும். ஒரு வாரம் குறிப்பா எல்கேஜி எல்லாம் மூடிடணும். அவ்வளவுதான், இலங்கை நடுங்கிடும்.
நம்ம நாட்டுல ஜனத்தொகை ரொம்ப அதிகமாயிடுது.
நிறைய இருக்குது வெளிநாட்டு சதி.
இதுக்கு என்ன காரணம்? என்ன சார் இது? நம்ம நாட்டு ஜனத்தொகை பத்தி கேட்டா வெளிநாட்டு சதின்னு சொல்றீங்க.
எங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் வெளிநாட்டு சதின்னு சொல்லணும்னு மேலிடத்து உத்தரவு.